நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் வடக்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் முன்னாள் தலைவி திருமதி ஜோதி சுதாகர் அவர்களின் ஒருங்கிணைப்பில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மாண்புமிகு மகளிர் எனும் நிகழ்வு திருவள்ளூர் மாவட்டம் மாதர்பாக்கம் டான் பாஸ்கோ பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். இந்த நிகழ்வில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். மேலும் மகளிர் காங்கிரஸ் தமிழ்நாடு மாநில தலைவி திருமிகு சையத் ஹசீனா அவர்கள், திருவள்ளூர் நாடாளுமன்ற பொறுப்பாளர் திரு ஏ ஜி சிதம்பரம் அவர்கள், வழக்கறிஞர் திரு எம் சம்பத் அவர்கள் மற்றும் மாநில, மாவட்ட, வட்டார, நகர, கிராம காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர்கள், மகளிர் காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் ஜான்சன். இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.